பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news. உண்மையை உரைக்க.
காஷ்மீரில் பயங்கரவாதிகளால் இந்து யாத்ரீகர்கள் கொல்லப்படுவதை தடுத்து இந்து யாத்ரீகர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டி சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் மனு அளித்தனர். சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் வடசென்னை மாவட்ட தலைவர் மேகலிங்கம் தலைமையில் இந்து யாத்ரீகர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் அமைப்பின் செயலாளர் திரு ரவீந்திரகுமார், மனோஜ்குமார், காஞ்சி சங்கர், துணைத் தலைவர் தனசேகர், இணைச் செயலாளர் ராமு கண்ணன் மற்றும் அமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இம்மனுவில் இந்து யாத்ரீகர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும், தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், காஷ்மீரில் நடைபெற்ற தாக்குதலை வன்மையாக கண்டிப்பதாகவும் கூறினர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே வைஷ்ணவி திருக்கோயிலுக்கு வந்த பக்த கோடிகள் அவர்கள் பேருந்திலே அந்த கோயிலுக்கு சென்று விட்டு பேருந்தில் புறப்படுகின்ற காலகட்டத்தில் முஸ்லீம் தீவிரவாதிகள் பேருந்தின் மீது பயங்கரமான தாக்குதல் நடத்தினார்கள். அந்த தாக்குதலிலே பத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட இந்து சமுதாய மக்கள் படுகாயமடைந்து அவர்கள் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் உடல்நல தேர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். அந்த பயங்கரவாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி மூணு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து கலெக்டர்களிடத்திலே மனு கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு வந்திருக்கிறது. அந்த உத்தரவுக்கு இணங்க நாங்கள் வடசென்னை மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஆ மேகலிங்கம் அவர்கள் தலைமையிலே எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து புகார் மனுவை சென்னை ஆட்சியர், சென்னை மாவட்டத்துடைய கலெக்டர் இடத்திலே நாங்கள் மனு கொடுத்திருக்கின்றோம். அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் மிக வலுவாக வைத்திருக்கின்றோம். வரக்கூடிய காலகட்டங்களிலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்று எல்லாம் வல்ல ஈசனையும் எல்லாம் வல்ல நம்முடைய குலதெய்வங்களெல்லாம் வேண்டுவோம். மிக கொடுமையான ஒரு சம்பவம். இந்த மாதிரி சம்பவம் யாருக்கும் நடக்கக்கூடாது என்று இந்த நேரத்திலே நாங்கள் பகவானத்திலே சங்கல்பம் எடுத்துக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜூன் ஒன்பதாம் தேதி அன்று ஜம்மு காஷ்மீரில் வைஷ்ணவ கோயில் யாத்திரை சென்ற சுமார் ஐம்பது பேர் சென்று கொண்டிருக்கும்போது பயங்கரவாதிகள் குண்டு வைத்து தகர்த்தார்கள். அதில் சிறு குழந்தை உள்பட பத்து பேர் மரணம் அடைந்தார்கள். முப்பது பேர் மட்டும் காயமுற்றார்கள். அந்த காயமுற்றவர்களுக்கு நலமாக வேண்டும் என்று நாங்கள் விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக வடசென்னை மாவட்ட சார் நலம் வேண்டி வேண்டிக் கொள்கிறோம். அந்த பயங்கரவாதிகளை கூண்டோடு அழிக்க வேண்டும் என்று நாங்கள் விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். இன்னும் வருங்காலத்தில் இந்து சமுதாயத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று மத்திய சர்க்கார் மோடி சர்க்கார் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.